ரிசெக்டாஸ்கோப் அப்படின்னு ஒரு ஸ்கோப் இருக்குது. அதாவது ஒரு 70-80 வயது ஆன ஆண்களுக்கு வந்து ப்ராஸ்டேட் அப்படின்னு ஒரு கிளாண்ட் இருக்குது. அதாவது நம்ம யூரின் பிளாடர்லேருந்து யூரித்ரா அந்த டியூப் வெளியில் வர டியூபுக்கு அந்த கனெக்ட் ஆகிற இடத்துல வந்து ப்ராஸ்டேட் அப்படின்னு ஒரு கிளாண்ட் இருக்குது. அந்த சுரப்பி வந்து பெருசாயிரும் ஏஜ் ஆக ஏஜ் ஆக. அந்த சுரப்பி பெருசாகனால யூரின் போக சிரமப்படுவாங்க. யூரின் ரொம்ப சிரமப்பட்டு யூரின் போக வேண்டியிருக்கும். சில சமயம் வந்து அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக யூரின் போயிட்டுருக்கும். யூரின் வெளிவருகிற அந்த துவாரமே வந்து சின்னதாயிரும். ஸோ இந்த மாதிரியான கண்டிஷனில் அந்த ப்ராஸ்டேட்டிக் கிளாண்டை உள்ளிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணுறதுக்கு உபயோகப்படக்கூடிய இந்த ஸ்கோப்பு தான் வந்து ரிசெக்டாஸ்கோப். ஸோ அனஸ்தீசியா கொடுத்துட்டு யூரின் போகிற துவாரத்தை வழியே ஆண்களுக்கு அந்த ஸ்கோப்பை உள்ளே செலுத்தி அதன் மூலமாக அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த பாதையை அடைத்து கொண்டிருக்கக்கூடிய ப்ராஸ்டேட்டிக் சுரப்பியோட பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணி அந்த ரிசெக்டாஸ்கோப் மூலமாக வந்து வாட்டரை புஷ் பண்ணுவாங்க. புஷ் பண்ணும்போது அந்த கட் பண்ண பீஸ் எல்லாமே வந்து பிளாடருக்குள்ளே போயிடும். ஸோ ஒன்ஸ் அந்த ரிசெக்டாஸ்கோப் மூலமாக அந்த தேவையில்லாத எக்ஸஸாக இருக்கிற கிளாண்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஸ்கோப் எடுத்ததுக்கப்புறமா எல்லா அந்த பீஸ்களும் வந்து யூரின் வழியாக வெளியே வந்துடும். ஸோ இந்த கருவிக்கு பேர் ரிசெக்டாஸ்கோப்னு பேர். இது TURP அப்படிங்கிற ப்ரொசீஜர். இது வந்து ப்ராஸ்டேட் எக்ஸஸாக இருக்கிற பேஷண்ட்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரொசீஜர். இது அதுக்கு உபயோகப்படக்கூடிய ரொம்ப முக்கியமான கருவி இது.